ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலானது இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் vikravandi தொகுதியை பொறுத்தவரை மும்முனை போட்டி நிலவி வருகிறது. திமுக சார்பில் அன்னியூர் சிவா, தேசிய ஜனநாயக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் C Anbumani,
Taste Daily. Taste the Daily.
நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா என மும்முனை போட்டியாக நிலவி வருகிறது. குறிப்பாக vikravandi இடைத்தேர்தல் மட்டும் 29 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். vikravandi தொகுதியின் மக்கள் தொகை வாக்காளர்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 2 லட்சத்துக்கும் மேலான வாக்காளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக vikravandi தொகுதியை பொறுத்தவரை இரண்டாவது முறையாக இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறது. இதற்கு முன்னதாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் உடல்நலக்குறைவால் காலமானார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த vikravandi தொகுதியை காலி தொகுதியை அறிவித்து அது பின்னர் தேர்தலானது அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் தான் இன்று வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அன்னியூர் சிவாவை ஆதரித்து பொறுப்பு அமைச்சர்களாக 10 பேர் நியமிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து இந்த இடத்தில் பல்வேறு அமைச்சர்களும் பல துறை அமைச்சர்கள் இந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அமைச்சர் உதயநிதி உட்பட அனைவருமே இந்த இடத்துல பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அதே போல சி அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே இந்த இடத்துல பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் vikravandi பகுதியில் தொடர்ந்து மாலை நேரங்களில் பிரச்சார பொதுக்கூட்டமும் வாகன பிரச்சாரமும் மேற்கொண்டிருந்தார். இந்த வகையில் vikravandi பொறுத்தவரை விவசாயிகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருப்பதனால் நந்தன் கால்வாய் திட்டத்தையே முன்வைத்து இந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். குறிப்பாக vikravandi தொகுதியில் 44 வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாகும். அதில் 3 வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தேர்தல் பணியாளர்கள் மொத்தம் 2000 பேரும் காவலர்கள் 2000 பேரும் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மத்திய போலீசாரும் மத்திய துணை ராணுவ போலீசாரும் இந்த இடத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல vikravandi அடுத்த நேமூர் பகுதியில் பெண்களுக்கென தனியாக பிங்க் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு அந்த இடத்தில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. vikravandi இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளுங்கட்சி தன்னுடைய முழு பலத்தையும் செலுத்தி இருக்கிறது. அதே போல அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுகிறது. இந்த வகையில் vikravandi தொகுதியில் வன்னியர் வாக்குகளை குறிவைத்து இந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த பிரச்சாரத்தின் போது பாமக திமுக இடையே பல்வேறு இடங்களில் மோதல் சம்பவங்களும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் பல்வேறு இடங்களில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டனர். புடவை, சட்டை உள்ளிட்ட இந்த மாதிரி பரிசு பொருட்களை பறிமுதல் செய்தனர். அது மட்டும் இல்லாமல் நேற்று முன்தினம் பாத்திரங்களும் கைப்பற்றப்பட்டது. தேர்தல் பறக்கும் படையினர் சார்பில் பரிசு பொருட்கள் அதிகப்படியான தொகைகள் எடுத்துக்கொண்டவர்களின் பணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதே போல பல்வேறு இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரியில்லாமல் இருப்பதனால் உடனடியாக அந்த இடத்தில் அலுவலர்கள் அனுப்பப்பட்டு சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.